ரசூலுல்லாவிடத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெண் வர்றாங்க. சரியா, பெண்மணி வர்றாங்க. அப்போ அந்த பெண்மணி ஒரு குழந்தைய கூட்டிக்கிட்டு வர்றாங்க, ஏதோ ஒரு தேவைக்காண்டி வர்றாங்க. அந்த குழந்தையினுடைய கையில் அல்லது அந்த பெண்மணியுடைய கையில் ரெண்டு வளையல் இருக்கு. எத்தனைங்க இருந்துச்சு? ஒரு கையில் ஒன்று, இந்த கையில் ஒன்று, ரெண்டே ரெண்டு வளையல் இருந்துச்சுங்க, அவ்வளவுதாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அதுஅதீன ஸகாத ஹாதா, இதற்குரிய ஜகாத்தை நீ கொடுத்து வருகிறாயான்னு கேட்டாங்க. எப்படி கேட்கல? போன வருஷத்துக்கு இதுக்குள்ள ஜகாத்தை கொடுத்துட்டியான்னு கேட்கல. எப்படி கேட்டாங்க? செயல் தொடர்வதை குறிக்கக்கூடிய வார்த்தை அரபி இலக்கணத்தில், அதுஅதீன ஸகாத ஹாதா, இதற்குரிய ஜகாத்தை நீ கொடுத்து வருகிறாயா. அப்போ போன வருஷம் கொடுத்திருந்தா திரும்ப இந்த வருஷம் கொடுக்கணும், இந்த வருஷம் கொடுத்திருந்தா திரும்ப அடுத்த வருஷமும் கொடுக்கணும். அப்போ தானே கொடுத்து வருகிறாயா. நீங்கள் மருந்து சாப்பிட்டு வரீங்களான்னு என்ன அர்த்தம்? ஒரு தடவை சாப்பிட்றதுக்கா மருந்து சாப்பிட்டு வருதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு மருந்து சாப்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. மருந்து சாப்பிட்டு வருகிறேன், நான் மருந்தை உட்கொண்டு வருகிறேன், நான் மருந்து சாப்பிடுவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? தொடர்ந்து செய்து கொண்டு வரக்கூடிய பழக்கத்துக்கு தான் வந்து அது அந்த வார்த்தை வரும். நான் வாக்கிங் போவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? வாக்கிங் போகிறது எனது பழக்கம். நான் இந்த நேரத்தில் தூங்குவேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த நேரத்தில் தூங்குவது என்னுடைய பழக்கம். இந்த சட்டையை நான் அணிவேன் அப்படின்னா இந்த சட்டை அணிகிறது என்னுடைய பழக்கம். இந்த தொடர்ச்சியை குறிக்கக்கூடிய வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அதுஅதீன ஸகாத்த ஹாதா, இதற்குரிய ஜகாத்தை நீ கொடுத்து வருகிறாயான்னு சொல்லிட்டு. அந்த பெண்மணிக்கு இது வரைக்கும் சட்டம் தெரியல. யா ரசூலல்லாஹ், இல்லை என்று சொல்கிறார்கள். அப்போது நபி அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இதற்கு பதிலாக நரகத்தின் இரண்டு வளையல்களை அல்லாஹ் உனக்கு அணிவிப்பதை நீ விரும்புகிறாயா அப்படின்னு கேட்டாங்க. அப்படியா அல்லாஹ்வின் தூதரே என்று கூறிய அந்த பெண்மணி, சஹாபிய பெண்மணி, அந்த இரண்டு வளையல்களையும் அப்படியே ரசூலுல்லாவிடம் கழட்டி கொடுத்து விட்டார்கள். இதை நான் உங்களுக்கு அல்லாஹுவின் பாதையிலே நீங்கள் செலவழித்துக் கொள்வதற்கு தர்மமாக கொடுத்து விடுகின்றேன் என்று அந்த இரண்டையும் கழட்டி கொடுத்து விட்டார்கள்.